வித்தியாசமான ஒரு ருசியாக இருக்கு. அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம்.
வணக்கம்.
உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இந்த சீசன்ல தட்பவெப்பநிலை மாறி மாறி வருது. அதனால வந்து மழையும் வருது, வெயிலும் வருது. அதனால நம்ம அனைவருக்கும் வந்து சளியும் காய்ச்சல் இருமல் வந்து வந்துகிட்டு இருக்கு. சளியையும் இருமலையும் போலி எல்லா அனைத்தையுமே விரட்டி ஓடிடும். வெற்றிலை மூலிகையிலே வச்சு நம்ம இன்னைக்கு அற்புதமான முறையில village health food ஸ்டைல்ல இன்னைக்கு நம்ம வெற்றிலை மூலிகை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். வெற்றிலை மூலிகையில ரசம் எப்படி நம்ம தயார் பண்ற பாக்குறதுக்கு முன்னால நமது village health food சேனல்ல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப காய்ச்சல் சளி இருமலை விரட்டக்கூடிய வெற்றிலை மூலிகையில ரசம் எப்படி தயார் பண்றத பாத்துருவோமா? வாங்க பாத்துருவோம். பார்த்து மருத்துவ குணம் படைத்த வெற்றிலை ரசம் நம்ம தயார் பண்றதுக்கு மண்கடாயை வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காய்ச்சிருச்சு. ரெண்டு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சு. மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேன். கடுகு, வெந்தயம், சீரகம், கருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச அளவுக்கு ரசத்துக்கு கருஞ்சீரகம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நீங்க கருஞ்சீரகம் வந்து கண்டிப்பா வந்து பயன்படுத்துங்க. கருஞ்சீரகத்துல அவ்வளவு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோயையும் அதே போல நம்ம உடம்புல உள்ள ரத்த அழுத்தத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து இந்த கருஞ்சீரகம். அதனால கருஞ்சீரகம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். வெத்தலை ரசம் நம்ம தயார் பண்றதுக்கு சீரகம் அரை தேக்கரண்டியும் மிளகு அரை தேக்கரண்டியும் சேர்த்துக்கிறேன். அம்மியில அப்படியே கந்தலும் கலக்கலுமா அரைச்சிக்குவோம். பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்குவோம். உரிச்ச சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்குவோம். நான் காரம் அதிகமாக நான் சாப்பிட்றதுனால ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். காரம் வேணாம் அப்படின்னா பச்சை மிளகா சேர்க்க வேணாம். அவனை அப்படியே கந்தலும் கதக்கலுமா அரைச்சிக்குவோம். நம்ம சேர்த்த அனைத்து பொருளையும் நல்லா கந்தலும் கதக்கலுமா அரைச்சிக்கிட்டோம். அம்மியில் கந்தல் கதக்கலுமா அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அம்மியில் கந்தல கதக்கலுமா அரைச்ச பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், மிளகை வந்து அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். இந்த மாதிரி வதக்கி வந்து நல்லா செய்ய அவ்வளோ ரசம் வந்து அருமையாக இருக்கும். பத்து இலை புதினா இலை சேர்த்துக்குவோம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம்.
துளசி இலை ஒரு பத்து இலை சேர்த்துக்கிறோம். இந்த தும்பப்பூ செடியிலேருந்து ஒரு பத்து இலை பறித்து ரசத்துக்கு அதையும் சேர்த்துக்கிறேன். வெற்றிலையும் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பாடு உடைய சாப்பாடு வந்து ஜீரண சக்தி ஆகும். அதே போல் மருத்துவ குணம் உடையது. இருமல் சளிக்கு வந்து அப்படி ஒரு அற்புதமான மருந்து. தட்பவெட்ப சூழ்நிலைக்காண்டி பாருங்கள், ஒரு நேரம் மழை பெய்யுது, ஒரு நேரம் வந்து வெயில் வந்து கடுமையாக அடிக்குது. அனைத்து மக்களுக்குமே சளி பிடிச்சிருக்கு. அந்த சளியை விரட்டுறதுக்காக தான் நம்ம வெத்தலை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணுறோம். அதுக்காக வெத்தலை அஞ்சு வெத்தலை சேர்த்துக்கிறேன். இதில் எடுத்து அப்படியே கிள்ளி அப்படியே சேர்த்த அனைத்து நபரையும் மருத்துவ குணம் படைத்த இலைகளை அம்மியில் நல்லா கந்தல் கதக்கலுமா அப்படியே அரைச்சிக்கிறோம். அற்புதமான தாவர இலைகளை பயன்படுத்தி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடுங்க. நம்ம டாக்டர்கிட்டே போக வேணாம். அவ்வளோ சளியாக இருந்தாலும் சரி, இருமலாக இருந்தாலும் சரி, ஓடி போயிடும் ஓடி. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். இப்போ நல்லா கந்தல் கதக்கலமாக அரைச்சிக்கிட்டோம். செடிகளை நம்ம அம்மியில் கந்தல் கதக்கலமாக அரைச்சதை இப்போ சேர்த்துக்கிறேன். மூலிகை இலைகளை கந்தல் கதக்கமாக அம்மியில் நச்சதையும் அப்படியே எண்ணெயில் வதக்கி தக்காளி பழம் ரெண்டு எடுத்துருக்கோம். இவனையும் நல்லா கந்தல் கதக்கலமாக நல்லா அரைச்சிக்கிட்டோம். இவனையும் அப்படியே வலிச்சு எடுத்துருவோம். கந்தல் கதக்கலமாக அரைச்ச தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். அரை லிட்டர் தண்ணியில் எலுமிச்சம் பழம் சைஸ் புளியம்பழத்தை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கு பிறகு கரைச்சி இப்போ சேர்த்துக்கிறேன். அப்படியே புளி சாறை வந்து சேர்த்து நம்ம சேர்த்த புளிச்சாறை நல்லா கொதி வரட்டும். ரசம் எந்த ரசம் வச்சாலும் நம்ம நல்லா கொதிக்கணும். ரசம் ஏன் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்கிற காரணமே என்ன அப்படின்னா, காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் பித்தளை பாத்திரம் தான் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த பித்தளை பாத்திரத்தில் ஈயம் வந்து பூசுவாங்க. பித்தளை பாத்திரத்தில் ஈயம் பூசுனதுனால அந்த பித்தளை பாத்திரத்தை அடுப்பில் வச்சின உடனே அந்த பூசின ஈயம் வந்து உருகுமா. அதனால தான் இந்த ரசம் வந்து கொதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்த செய்தியை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரசம் வந்து கண்டிப்பாக வந்து கொதிக்கணும். ரசம் கொதிச்சா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரசம் கொதிக்கையில் கண்டிப்பாக உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா அப்படியே முறை கூட்டி மூலிகை ரசம் அப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அடாடாடாடா, உப்பு போடாமே நல்லா வாசம் வருதே. அப்போ உப்பு போட்டால் எப்படி வாசம் வரும்? நல்லா வாசமாகவும் அதே போல நம்ம சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கு பெருங்காயத்தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இந்த நேரத்தில் பெருங்காயத்தூளை சேர்த்து இதோட அப்படியே நல்லா சேர்த்த பெருங்காயத்தை நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு தேக்கரண்டி சமுத்திரம் சேர்த்துக்கிறேன். வெற்றிலை மூலிகை செடி ரசம் இப்பவே நல்லா மூக்கு தொலைக்குது. அலசி வெட்டிய கொத்தமல்லி தழை சிறிதளவு சேர்த்துக்குவோம். நம்ம உடம்புல உள்ள காய்ச்சல், சளி, இருமலுக்கு வெற்றிலை மூலிகை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். அடடாடா, வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசமா இருக்குங்க நண்பர்களே. இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதுதான். வெற்றிலை மூலிகை ரசம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. இந்த சீசனுக்கு வந்து நீங்க செய்து சாப்பிடுங்க. செய்து சாப்பிட்டு உடம்பு வந்து புத்துணர்ச்சி வச்சுங்க. அதே போல நம்ம village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த புள்ளியில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.